ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். பாப்பா வந்து பசிக்குதுன்னு சொன்னா, போய் மேகி கிண்டி சாப்பிட்றி பாப்பான்னு சொன்னேன். இப்போ மேகி கிண்டிகிட்ருக்கா. நாம் இப்போ வந்து சத்தம் போடாமல் போக போகிறோம். போய் அவள் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பார்க்கலாம். அடுப்பாங்கிற என்ன லட்சணத்தில் வச்சுருக்கான்னு பார்ப்போம். வரீங்களா? வாங்க போவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். இங்கே பாருங்க, இவளை மேகி கிண்ட சொன்னதுக்கு அடுப்பாங்கிற பாருங்க எப்படி வச்சிருக்கா பார்த்தீங்களா? ஆ பாருங்க, மேகி கிண்டிட்டியா? ஆ என்ன பண்ணிட்டு இருக்க? ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. பார்த்தீங்களா, மேகி கிண்டியாச்சு. அடுப்பாங்கிற எப்படி வச்சிருக்கா பாருங்க. உங்க வீட்டு பிள்ளைங்களாம் இப்படி சேட்டை பண்ணுமா? என்ன பண்ணிட்டு இருப்பீங்க சொல்லுங்க. ஆ அவ்வளோ பசி வந்துருச்சான் அதுங்களுக்கு. மேகி கிண்டி ஆகுது. அவசர அவசரமாக தானே எடுத்து மேகி கிண்டி ஆகுது. எடுத்து போடு, தட்டில் எடுத்து போடு. எடுத்து கொட்டு. இப்போ எப்போதான் கற்றுக்கிறது அதெல்லாம்?
பயமா இருக்கு, கீழே கொட்டி.
நல்லா இறுக்கி பிடி, இடுக்கி இடுக்கி பிடிடி. ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் யாருக்கு மேகி பிடிக்கும்? நான் மேகி வந்து அதிகமாக பசங்களுக்கு கிண்டி கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது வயிற்றுக்கு ஒத்துக்காதுங்கிறதுனால. என்னைக்காவது ஒரு நாள் மாதத்தில் ஒரு 2 நாள் கிண்டி கொடுப்பேன். என் பாப்பாவோட தம்பிக்கு தான் ரொம்ப பிடிக்கும். பாருங்க எப்படி நிற்கிறான் பாருங்க. பொதுவாக நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு மேகி கொடுக்காதீங்க, ஓகேங்களா? மூளையை பாதிக்கும் அது வந்து ரொம்ப வந்து மழுகுனியாக போயிடுவாங்க. நான் வந்து ஒரு பாக்கெட் வாங்கினேன்னா ஒரு மாதத்துக்கு வச்சுப்பேன். ஏன்னா ஒரு 2 டிப்பு தான், 4 இருக்கும் அதில். 2 ட்ரிப்பு 2 டைம் வந்து மாதத்தில் 2 டைம் வந்து கிண்டி கொடுப்பேன். இப்போ நான் அதை பண்ணிட்டு வந்து பண்ணி தரேன்டின்னா அதுக்குள்ளே பாருங்கள், ஒன்றுமே போடாமல் தண்ணியில் கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. அந்த வாசனை அப்படி இழுக்குது அவங்கள. உங்களில் யாருக்கு இந்த மேகி வந்து கிண்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் கொடுத்துக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? பாய். ஏய் ஏய், என்ன சண்டை, என்ன சண்டை ரெண்டு பேருக்கும்? என்ன உனக்கு எனக்கு? அவ பெரிய பிள்ளைக்கு பெருசு. ஏய் விடுங்கப்பா, ஐயோ பெரிய தொல்லையா இருக்குது. நீ இதை அவள்கிட்ட கொடு, இதை அவள்கிட்ட கொடு. இந்தா இது உனக்கு, சாப்பிடு. ஓகேவா? ரெண்டு பேரும் சமாதானம் ஆகுங்க. கை கொடு, கை கொடு, கை கொடு. கட்டி பிடிச்சிக்க. ஆ ஒழுங்கா திங்கணும். ரெண்டுத்துக்கும் சண்டே வந்துட்டுங்க செத்த நாளைக்குள்ள. இப்போதான் வச்சுட்டு போனாங்க. என்னடா சத்தம் கேட்குதே, நான் செல்லை தூக்கிட்டு ஒடியாரம் ரெண்டா அடிச்சுட்டு நிற்குது எனக்கு உனக்குன்னு. சத்தம் பண்ணாமல் சாப்பிடணும்ப்பா, ஒழுங்கா டிவி பார்த்துக்கிட்டு. சரியா? பாய் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.
ஓகே.